இந்த ஃபெஸ்டிவல் சீசனுக்கு பிளாக் பஸ்டர் வண்ணங்களில் Ramraj Tissue Dhoti Shirts.
சற்றுமுன் கிடைத்திருக்கும் அண்மை செய்தி, ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியாக வலுவடைந்துள்ளது. வங்கக்கடலில் நிலவி வந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியாக வலுவடைந்துள்ளது. இது குறித்த கூடுதல் விவரங்களை தருவதற்காக செய்தியாளர் வீரகுமார் இணைப்பில் உள்ளார். வீரகுமார், வணக்கம். விரிவான தகவலை சொல்லுங்கள்.
வணக்கம். கிழக்கு இந்திய பெருங்கடல் மற்றும் அதை ஒட்டிய தென்கிழக்கு வங்கக்கடல்ல நவம்பர் 21ஆம் தேதி உருவாகிய அந்த காற்று மேலடுக்கு சுழற்சியானது நேற்றைய தினத்துல காற்றழுத்த தாழ்வு பகுதியாக வலுவடைந்தது. குறிப்பாக இது அடுத்த 2 நாட்கள்ல காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுப்பெற்று பின் புயலாக மாறி தமிழகம் இலங்கை கடற்கரையை நோக்கி கரையை கடக்கக்கூடும் என வானிலை ஆய்வு மையம் சார்பில் தெரிவித்திருந்தாங்க. இந்த நிலையில நேற்று வங்கக்கடல்ல உருவாகிய இந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியானது தற்போது ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியாக வலுப்பெற்றிருப்பதாக வானிலை ஆய்வு மையமானது தெரிவித்திருக்கிறார்கள். குறிப்பாக இந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியானது மேற்கு வடமேற்கு திசையை நோக்கி நகர்ந்து தென்கிழக்கு வங்கக்கடல் மற்றும் அதை ஒட்டி இருக்கக்கூடிய இந்திய பெருங்கடல்ல இன்றைய தினம் ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியாக வலுவடைந்திருப்பதாகவும் வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கிறார்கள். இது தொடர்ந்து மேற்கு வடமேற்கு திசையில நகர்ந்து நாளைய தினத்துல வங்கக்கடலினுடைய மத்திய பகுதிகளில் காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுவடையும் எனவும் வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கிறார்கள். அதோடு அடுத்த 2 நாட்கள்ல இது மேலும் தீவிரமடைந்து புயல் சின்னமாக வலுவடைந்து, அதாவது சவுதி அரேபியா பெயர் சூட்டிய பெங்கால் புயல் என்ற பெயரானது இதற்கு வைக்கப்படும். இது தமிழகம் இலங்கை கடற்கரையை நோக்கி கரையை கடக்கக்கூடும் எனவும் வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கிறார்கள். இதனுடைய தாக்கத்தினால தமிழ்நாட்டுல கடலோர மாவட்டங்கள், அதே போல வட தமிழக பகுதிகள், டெல்டா மாவட்டங்கள், தென் தமிழக பகுதிகளில் கன முதல் மிக கனமழைக்கான எச்சரிக்கை, அதாவது நவம்பர் 25, 26, 27, 28 ஆகிய நாட்கள்ல கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய சூழ்நிலையில வங்கக்கடல்ல நேற்றைய தினம் இருந்த அந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியானது தற்போது ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியாக வலுவடைந்திருக்கிறது.
தகவலுக்கு நன்றி வீரகுமார்.
இந்த ஃபெஸ்டிவல் சீசனுக்கு பிளாக் பஸ்டர் வண்ணங்களில் Ramraj Tissue Dhoti Shirts.